மாவீரன் நெப்போலியனிடம் பக்கத்து நாட்டை சேர்ந்த இராணுவ தளபதி ஒரு முறை கேட்கிறார், உங்களுடைய படையில் எத்தனை போர் வீரர்கள் இருக்கிறார்கள் என்று. அதற்கு மாவீரன் நெப்போலியன் கூறினார், என்னை சேர்க்காமல் 50,000 படை வீரர்கள் இருக்கிறார்கள் என்று. இராணுவ தளபதி மீண்டும் கேட்கிறார், உங்களை சேர்த்து எத்தனை படை வீரர்கள் இருக்கிறார்கள் என்று. அதற்கு மாவீரர் நெப்போலியன், என்னை சேர்த்து 1,50,000 படை வீரர்கள் இருக்கிறார்கள் என்று கூறினார். தன்னுடைய நாட்டு மொத்த படை வீரர்களை விட 2 மடங்கு தான் பலமானவன் என்ற எண்ணமும் தன்னம்பிக்கையும் தான் மாவீரர் நெப்போலியனை உலக புகழ் பெற செய்தது. தையல் மிஷினை கண்டுபிடிக்க எலியாஸ் என்னும் கண்டுபிடிப்பாளர் முயற்சி செய்து கொண்டிருந்தார். அதற்கான சரியான வழிமுறையை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் தூக்கத்தில் அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் ஒரு ஆதிவாசிகள் கூட்டம் அவரை கடத்தி சென்றது. 24 மணி நேரத்தில் தையல் மிஷினை கண்டுபிடிக்காவிட்டால் கொன்று விடுவதாக மிரட்டியது. 24 மணி நேரமும் முடிந்தது. இவரால் தையல் மிஷினை கண்டுபிடிக்க முடியவில்லை. கோபமடைந்த ஆதிவாசிகள் தங்கள் கையில் வைத்திருந்த ஈட்டியை இவரை நோக்கி எறிகிறார்கள். ஈட்டி இவரை நெருங்கும் பொழுது ஈட்டியின் கூர்மையான முனை அருகில் ஒரு துளை ஒன்று இருப்பதை கவனிக்கிறார். கனவு கலைந்தது. தான் தயாரித்து வைத்திருந்த ஊசியின் முனையில் துளை ஒன்றை இடுகிறார். தையல் மிஷினை இந்த உலகிற்கு தருகிறார். நாம் எதை குறித்து அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ அதற்கான தீர்வை கனவுகள் கூட நமக்கு ஏற்படுத்தி தரும். விழித்திருக்கும் பொழுது நாம் கவனமாக இருப்பது போல் தூக்கத்தில் நாம் கனவுகள் காணும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். எழுத்தாளர் ஒருவர் தான் எழுதிய எழுத்துக்கள் அடங்கிய பெட்டியை தொலைத்து விடுகிறார். சக எழுத்தாளரிடம் என்னுடைய இத்தனை ஆண்டுகால உழைப்பு வீணாகிவிட்டதே என்று மனம் வருந்துகிறார். இதை கேட்ட சக எழுத்தாளர், மீண்டும் எழுத தொடங்கு, இப்பொழுது இதற்கு முன் நீ எழுதியதில் பலமான விஷயங்கள் மட்டுமே உன்னுடைய எண்ணத்தில் இருக்கும், பலவீனமானவைகள் அனைத்தும் மறந்திருக்கும் என்கிறார். எழுத்தாளர் நம்பிக்கையுடன் மீண்டும் எழுத தொடங்குகிறார். உலக புகழ் பெறுகிறார். சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமென்றாலும் இருந்துவிட்டு போகட்டும், நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் மட்டும் போதும். பிரிட்டனின் பிரதமர் பெஞ்சமின், அவர் ஒரு எழுத்தாசிரியரும் கூட. 67 நாவல்களை எழுதி முடித்திருந்தார். அவரிடம் எழுதுவதில் உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது என செய்தியாளர் ஒரு முறை கேள்வி கேட்கிறார். அதற்கு பெஞ்சமின் அளித்த பதில், படிப்பதில் எனக்கு ஆர்வம் அதிகம். படிப்பதற்கு எதுவும் கிடைக்காத நேரங்களில் நாவல்களை நானே எழுதி அதை படிக்க ஆரம்பித்தேன். அதுதான் என்னை ஒரு எழுத்தாளனாக மாற்றியது என்று கூறினார். ஆர்வம்தான் நமக்கு ஆற்றலை தரும். எதை செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதில் ஆர்வத்தை வளர்த்து கொண்டோமானால் அதை செய்து முடிப்பதற்கான ஆற்றலை அந்த ஆர்வமே தரும். மகாத்மா காந்தி எழுதிய சத்திய சோதனை என்னும் சுயசரிதை புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள வரிகள்: 10 முறை செய்யும் பயிற்சிகளின் மூலம் பெற்ற பாடத்தை விட ஒரு முறை அடையும் தோல்வி அதை போன்ற 100 மடங்கு பயிற்சிகளை நமக்கு அளித்துவிடும். பயிற்சி தேவைதான், ஆனால் பயிற்சியை விட தோல்வியின் மூலம் கிடைக்கும் அனுபவம் நமக்கு பல மடங்கு பயன் தரும். எத்தனையோ ஆண்டுகளாக ஆப்பிள் மரத்தில் இருந்த ஆப்பிள் பழம் விழுந்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் நியூட்டனால் மட்டும் எப்படி அதை வைத்து உலக புகழடைய முடிந்தது? மரத்திலிருந்து பழம் விழுகிறது என்பதற்கு பதிலாக மரத்தில் இருக்கும் பழத்தினை பூமி இழுக்கிறது என்று வித்தியாசமாக சிந்திக்க ஆரம்பித்தார். அந்த வித்தியாசமான சிந்தனையால் தான் அவரால் புவியீர்ப்பு விசை என்ற ஒன்றை கண்டுபிடிக்க முடிந்தது. அந்த கண்டுபிடிப்பு தான் அவரை உலக புகழடைய செய்தது. வித்தியாசமான சிந்தனை நம்மை இங்கு நிலைநிறுத்தும். வாழ்க்கை ஒரு பயணம் போன்றது என்று எல்லோரும் சொல்லுகிறார்களே, அது உண்மைதானா என்று அறிஞர் ஒருவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் அளித்த பதில், வாழ்க்கை ஒரு கார் பயணம் போன்றது. முன்னாடி பார்த்து பயணித்துக் கொண்டிருக்கும் வேளையில் அடிக்கடி கண்ணாடி வழியாக பின்னாடியும் பார்த்து பயணித்தால் மட்டுமே செல்ல வேண்டிய இடத்திற்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் செல்ல முடியும். அதே போன்றதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் எதிர்காலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் வேளையில் கடந்த காலத்தில் நடந்தவற்றையும் திரும்பி பார்த்து அதில் கிடைத்த அனுபவங்களையும் எடுத்துக்கொண்டு பயணித்தோமானால் எதிர்காலத்தை பாதுகாப்பாக கடக்க முடியும். எண்ணெயில் மட்டும் விளக்குகள் எரிந்த காலம் அது. தாமஸ் ஆல்வா எடிசன் எண்ணெய் இல்லாமல் விளக்கை எரிய வைக்கப் போகிறேன் என்றார். சுற்றி இருந்தவர்கள் எண்ணெயும் இல்லாமல் திரியும் இல்லாமல் எப்படி ஒரு விளக்கை எரிய வைக்க முடியும் என்றார்கள். 8000 முறை விதவிதமான பொருட்களை வைத்து சோதனை செய்தார். தன்னுடைய உதவியாளரின் தாடி முடியையும் எடுத்து ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தினார். கடைசியாக 8000 முறை ஏற்பட்ட தோல்விகளுக்கு பின்பு உலகை மாற்றிய கண்டுபிடிப்பான மின்விளக்கை கண்டுபிடித்தார். தோல்விகள் பல கண்டாலும் தாமஸ் ஆல்வா எடிசன் முயற்சி செய்வதை நிறுத்தவே இல்லை. அதுதான் அவரை பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க வைத்தது. விமானத்தை கண்டுபிடித்தவர்கள் ரைட் சகோதரர்கள். முதன் முதலில் விமானத்தை பறக்க வைத்து காண்பிக்கும் பொழுது அதை பார்ப்பதற்கு வெறும் ஐந்தே ஐந்து பேர் மட்டும்தான் வந்திருந்தார்களாம். இன்று உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான பேர் விமானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். விமானம் என்ற ஒன்றை கண்டுபிடிப்பதற்கு ரைட் சகோதரர்கள் எவ்வளவு நிராகரிப்புகளை எதிர்கொண்டிருப்பார்கள். உங்களுடைய முயற்சிகளையும் சாதனைகளையும் இந்த உலகம் வரவேற்கவில்லை என்றால் சோர்ந்து விடாதீர்கள். சோர்வடையாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு இருந்தாலே போதும், உங்களுக்கென்று இங்கு ஒரு நிலையான இடம் கிடைக்கும். ஆராய்ச்சியாளர் ஒருவர் சிலந்திகளை குறித்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு பாழடைந்த கட்டடத்தின் 2 தூண்களுக்கு நடுவே சிலந்தி ஒன்று வலை பின்னிக் கொண்டிருப்பதை பார்க்கிறார். தன் கைகளால் அந்த வலையை அறுத்தெறிகிறார். மீண்டும் சிலந்தி அதே இடத்தில் வலையை பின்னியது. மீண்டும் அறுத்தெறிந்தார். மீண்டும் சிலந்தி அதே இடத்தில் வலையை பின்னியது. இப்படி 33 முறை ஆராய்ச்சியாளர் சிலந்தியின் வலையை அறுத்தெறிந்த போதெல்லாம் பயத்தில் சற்று ஒதுங்கி நின்றாலும் சிறிது நேரத்தில் மீண்டும் அதே இடத்தில் வலையை பின்னியது சிலந்தி. ஆராய்ச்சியாளர் பின்வாங்கினார். 33 முறை வலை அறுக்கப்பட்ட பொழுதும் சற்று தயங்கி நின்றாலும் மீண்டும் உறுதியுடன் அதே இடத்தில் வலையை பின்னியது சிலந்தி. அந்த உறுதிதான் ஆராய்ச்சியாளரை பின்வாங்க வைத்தது, சிலந்திக்கு வெற்றியை கொடுத்தது. சந்திரகுப்த மௌரியர் சிறுவயதில் தன்னுடைய நண்பர்களுடன் விளையாடும் பொழுதெல்லாம் அரசர் கதாபாத்திரம் மட்டும்தான் ஏற்பேன் என்று அடம்பிடிப்பாராம். சாதாரண குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலும் தன்னுடைய 20வது வயதில் படை ஒன்றை திரட்டி எதிரி நாட்டை வீழ்த்தி அரசனானார். மௌரிய பேரரசு என்ற ஒன்றை உருவாக்கி இந்தியாவின் முதல் பேரரசர் என்று புகழப்பட்டார். இப்பொழுது இருக்கும் இந்தியாவை விட அதிகமான அளவு நிலப்பரப்பை தன்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார். சிறு வயதிலிருந்தே விளையாட்டாக இருந்தாலும் சரி, அரசர் வேடம் மட்டும்தான் ஏற்பேன் என்ற அந்த எண்ணம் தான் அவரை ஒரு மிகப்பெரிய பேரரசராக மாற்றியது. எண்ணங்கள் வலிமையானது. எண்ணங்கள் தான் உங்களை செயல்பட வைக்கும். நீங்கள் என்னவாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அதை நோக்கி உங்களை பயணிக்க வைக்கும். இன்று என் மகனுடைய 2வது பிறந்த நாள். சர் சி வி ராமன் சிறு வயதிலிருந்து துடிப்புடன் இருப்பாராம். ஒரே செயலில் மட்டும் அவருடைய கவனம் இருக்காதாம். ஒரு முறை அவருடைய தந்தை அவரிடம் லென்ஸ் ஒன்றை சூரிய ஒளி படும் மாதிரி வைத்து அதன் கீழே காகிதத்தையும் பஞ்சையும் வைத்து காண்பித்துள்ளார். சிறிது நேரத்தில் பஞ்சும் காகிதமும் புகைவிட்டு எரிய ஆரம்பித்திருக்கிறது. இதை பார்த்தவுடன் சர் சி வி ராமன் இது எப்படி சாத்தியமானது என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அவருடைய தந்தை, சூரிய வெளிச்சம் என்பது எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறது. அதை நாம் ஒரே புள்ளியில் ஒரே நேர்கோட்டில் இந்த லென்ஸ் வழியாக செலுத்தும் பொழுது அதனுடைய ஆற்றல் அதிகமாகிறது. அதனால் கீழ் இருக்கிற காகிதமும் பஞ்சும் எரிகிறது என்றார். அதே மாதிரிதான் உன்னுடைய மனதை எல்லா திசைகளிலும் சிதற விடாமல் ஏதாவது ஒன்றில் குவித்தாயானால் நீ உலக புகழடைவாய் என்றானாம். அந்த ஊக்கம்தான் சர் சி வி ராமனை ஒரே செயலில் பயணிக்க வைத்தது. இந்தியனாக இந்தியா சார்பாக நோபல் பரிசை பெற்று தந்தார்.